இருபத்தி எட்டு கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் குடிமகன்களின் குடியிருப்புகளாக மாறிய காட்சிகள்தான் இவை. தொழில் நகரமான திருப்பூரில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து நெருக்கடியை கருத்தில் கொண்டு பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் மற்றும் கோயில்வழி புதிய பேருந்து நிலையம் என மூன்று பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டன. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இங்கு ஒரே நேரத்தில் ஐம்பத்து மூன்று பேருந்துகள் வரை நிறுத்திக் கொள்ளலாம். எழுநூற்று எண்பத்தி இரண்டு இருசக்கர வாகனங்கள், இருபத்தி மூன்று நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கும் பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, சிசிடிவி கேமராக்கள், சோலார் விளக்குகள், லிப்ட், எஸ்கலேட்டர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்ட இந்த புதிய பேருந்து நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஜனவரி மாதம் திறந்து வைத்தார். திறக்கப்பட்டு பத்து மாதங்களுக்கு மேலாகியும் பேருந்து நிலையம் இன்று வரை மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் வெறும் காட்சி பொருளாக காணப்படுகிறது. இந்த புதிய பேருந்து நிலையம் பூட்டப்பட்டிருப்பதால் பேருந்துகள் அனைத்தும் உள்ளே செல்லாமல் பேருந்து நிலையம் முன்பாக சாலையோரங்களிலேயே பயணிகளை ஏற்றி இறக்கி செல்கின்றன. அதிலும் ஒரு சில பேருந்து ஓட்டுநர்கள் சாலையோரங்களில் கூட பேருந்தை நிறுத்தாமல் பயணிகளை ஏற்றுவதற்கு பேருந்தின் வேகத்தை சற்று குறைத்துக் கொண்டு மெதுவாக செல்கின்றனர். அப்போது ஓடும் பேருந்துகளில் பயணிகள் உயிரை பணயம் வைத்து ஏறுவதும் அவர்கள் அடிக்கடி விபத்துகளில் சிக்குவதும் தொடர்கதையாகிவிட்டது. பேருந்து நிலையம் செயல்படாமல் காற்று வாங்கிக் கொண்டிருப்பதால் அது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. திரும்பிய பக்கமெல்லாம் சிதறி கிடக்கும் மது பாட்டில்கள், அரைகுறை ஆடையுடன் போதையில் மல்லாந்து கிடக்கும் குடிமகன்கள், ஆங்காங்கே தேங்கி கிடக்கும் குப்பை கழிவுகள் என பேருந்து நிலையமே அலங்கோலமாக காட்சியளிக்கிறது. பேருந்துக்காக வாசலில் காத்திருக்கும் பயணிகள் சிறிது நேரம் அமர்வதற்கு கூட பேருந்து நிலையத்திற்குள் செல்ல முடியவில்லை என்றும் அந்த அளவிற்கு குப்பைகளாலும் குடிமகன்களாலும் பேருந்து நிலையம் சூழப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்கும் மதுக்கடை திறக்காத போது அங்கே மதுப்பிரியர்கள் அங்கே கிடைக்கிற ஒரு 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 மருந்தை வாங்கிட்டு வந்து அவங்க குடிச்சுக்கிட்டு அங்கே படுத்து கிடக்கிறது, ஆபாசமாக படுக்கிறது, அங்கே பூரா விபச்சார விடுதி மாதிரியே அந்த பகுதி இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நுழையிற குழந்தை குட்டிகளோட போய் சரி இந்த பேருந்துகளுக்கு போல காத்திருக்கலாம், அந்த போய் உட்காரலாம்னா உட்கார முடியாது. பொதுமக்கள் அவ்வளோ சிரமத்துக்கு ஆள் ஆளாகிறாங்க.
பேருந்து நிலையம் செயல்படாமல் இருப்பதால் அங்கு கட்டப்பட்டுள்ள கடைகளை மாநகராட்சியில் முறையாக ஏலம் எடுத்து வைத்திருக்கும் வியாபாரிகளும் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர்.
குடிகாரனுங்க தான் அதிகமாக குடியிருக்கிறாங்க புதிய பேருந்து நிலையத்தில். இந்த இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த புதிய பேருந்து நிலையத்தை கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருக்குது. அங்கே உள்ளே இருக்கிற வணிக கடைகள் எல்லாம் வந்து சாத்தி தான் கிடக்குது. பாதி சட்டர் ஓப்பனாக இருக்குது. எலியெல்லாம் பறிச்சு உள்ளே போய் எலி குடியிருந்துட்டு வர்ற மாதிரி தான் புதிய பேருந்து நிலையத்தை புனரமைச்சு வச்சிருக்கிறாங்க அந்த மாநகராட்சி நிர்வாகம்.
மேலும் பேருந்து நிலையம் முன்பாக சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள சாலையோர கடைகளால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதால் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துகளில் சிக்குவதாகவும் புகார் எழுந்திருக்கிறது.
கடையெல்லாம் கட்டி விட்டுருந்தாலுமே அதை வந்து பயன்படுத்தாமல் சட்டவிரோதம் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள செல்லக்கூடிய வழிகளை மறைச்சு தள்ளுவண்டி கடைகள் வந்து ஏகப்பட்ட கடை போட்டிருக்காங்க. இதனால தான் பஸ் வந்து உள்ள போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. டிரைவர் கண்டக்டர் கடை அந்த மாதிரி பாதையில் வந்து சாலை வர வந்து கடை போட்டிருக்காங்க, பாதையை மறைச்சே போடுறாங்க. நாங்கள் வந்து உள்ளே போக முடியறதில்லை. இது சொந்த புகார் கொடுத்துட்டோம், மாநகராட்சியும் புகார் கொடுத்துருக்கோம், காவல்துறைக்கு புகார் கொடுக்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து அந்த சாலையோர கடையில் வந்து அப்புறப்படுத்தி முறைப்படுத்தணும். இந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து முழுமையாக வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
கோடிக்கணக்கான ரூபாயில் புதுப்பிக்கப்பட்டும் அனைத்து வசதிகளும் இருந்தும் வெறும் காட்சி பொருளாகவே இருக்கும் புதிய பேருந்து நிலையத்தை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே திருப்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் பூபதி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.